வேளச்சேரி தீபம் அறக்கட்டளை நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனல்ல தொடர்ந்து வள்ளலார் அவர்களுடைய சிறப்புகள் பற்றியும் தீபம் அறக்கட்டளையின் செயல்பாடுகள் பற்றியும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த நிலையில இனி வார வாரம் வியாழக்கிழமை ஐயா துரைசாமி அடிகள் நமக்காக வள்ளலார் அவர்களுடைய வரலாற்றை பற்றியும் நம்மளோட பல சந்தேகங்களுக்கும் பதிலளிக்க போறாங்க. அதோட தொடர்ச்சியா இன்னைக்கு கரிசலாங்கண்ணி கசாயத்தோட சிறப்புகள் பற்றி பார்க்க போறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
எந்த ஒரு மூலிகையினுடைய சாறு கருப்பாக இருக்கிறதோ அதில் இரும்பு சத்து இருக்கிறது என்று பொருள். எந்த மூலிகை சாறு பொன்னிறமாக இருக்கிறதோ அதில் பொன் சத்து இருக்கிறது என்று பொருள். கரிசாலை என்று சொன்னாவே கரிசை நீக்கக்கூடியதை சொல்லுவோம். இதே தினே தினே பச்சையாகவாது சமையல் முதலியவை செய்தாவது அல்லது வேறு எந்த தந்திரத்தினாலாவது உட்கொள்ள தேக கெடுதியாகி அசக்தத்தை நீக்கிவிடும். சாமி உங்களுக்கு கூட கொஞ்சம் நரைச்ச மாதிரி தெரியுதே அப்படின்னு கேட்குறீங்க. ஆ, உண்மை. எப்படின்னு சொன்னாக்கா பத்தியத்தோடு எந்த ஒரு பொருளையும் உட்கொள்ள வேண்டும்.
ஐயா, இங்கே தீபத்தில் நான் டீ கேட்டிருந்தேன். ஆனால் இங்கே டீ இல்லை, கசாயம், கரிசலாங்கண்ணி கசாயம்னு ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கு ஏதாவது சிறப்பு இருக்குங்களா ஐயா?
உண்மை. ஏன்னு சொன்னாக்கா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியா இந்த பாருங்க, பிரதம உள்ளுடம்பை நீடிக்க பண்ணக்கூடியது கரிசாலை. க அந்த பேர்லேயே ஒரு பொருள் இருக்குது. கரிசுன்னாக்கா அழுக்கு, சாலைன்னா வழி, அழுக்க நீக்கிற வழி அதுக்குள்ளே இருக்கு. எந்த ஒரு மூலிகையினுடைய சாறு கருப்பாக இருக்கிறதோ அதில் இரும்பு சத்து இருக்கிறது என்று பொருள். எந்த மூலிகை சாறு பொன்னிறமாக இருக்கிறதோ அதில் பொன் சத்து இருக்கிறது என்று பொருள். இதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. முதல்ல கரிசாலை என்று சொன்னாவே கரிசை நீக்கக்கூடியதை சொல்லுவோம். இதே தினே தினே பச்சையாகவாது சமையல் முதலியவை செய்தாவது அல்லது வேறு எந்த தந்திரத்தினாலாவது உட்கொள்ள தேக கெடுதியாகி அசக்தத்தை நீக்கிவிடும். ஆணையிட்டு சொல்றார். இதை மகானை அடுத்து பலகாலம் காத்திருந்தாலும் இதன் ரகசியத்தை உங்களுக்கு சொல்லித்தர மாட்டார்கள். பரம கருணாநிதியாக இறைவனால் எனக்கு இது கிடைத்தது அப்படின்னு சொல்லுவார். அதனால அந்த கரிசாலை சாற்றை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னாக்கா இந்த உடம்பு என்ன வரும் அப்படின்னு திருமந்திரம் திருமந்திரத்தில் கருக்கடையில் சொல்றார். தின்ற கரிசாலை சிறந்த நரைபோக்கும், தின்ற கரிசாலை தேகம் சிறுபிள்ளை, தின்ற கரிசாலை சிதையாது இந்த யாக்கையே. சாமி உங்களுக்கு கூட கொஞ்சம் நரைச்ச மாதிரி தெரியுதே அப்படின்னு கேட்குறீங்க. ஆ, உண்மை. எப்படின்னு சொன்னாக்கா பத்தியத்தோடு எந்த ஒரு பொருளையும் உட்கொள்ள வேண்டும். இப்போ ஒன்று சொல்ல போகிறேன். பால் இருக்கு. பால் தான் தயிராச்சி, மோராச்சி, வெண்ணெய் எடுத்தோம், நெய் எடுத்தோம் இல்லையா? நேராக பால்லேருந்து அந்த பொருளை பிரித்து எடுக்க முடியாது. அந்த அதுக்கு ஒரு ஏதோ ஒரு உபாயம் தேவைப்படுது. என்ன பண்ணணும்? முதல்ல பாலை வாங்கி காய்ச்சணும். காய்ச்சின உடனே அந்த பாலை ஆற வச்சணும். ஆற வச்ச பிறகு அப்புறம் அதில் புறகுத்தணும். ஆனால் அந்த புறகுத்தி ஒரு பாத்திரத்தில் வீட்டில் பாதி வச்சிருங்க, பாதி உங்கள் கூட ஒரு பாட்டிலில் போட்டு எடுத்துக்குங்க.
நீங்கள் பயணத்தில் இருங்க. பயணத்தில் இருந்துட்டு நீங்கள் போய் இறங்குனீங்கன்னா நீங்கள் புற குத்துறது தயிராய் இருக்காது, தயிராய் இருக்காது. வீட்டில் வச்சுங்க, அது தயிராகி விட்டிருக்கும். இப்போது ரெண்டுத்துல என்ன கூடுதலானது என்ன குறைவானதுன்னா, வீட்டில் வச்சது அசையாமல் இருந்தது. அசையாமல் இருந்தால் இன்னொரு பா பாக்டீரியா இன்னொரு பாக்டீரியாவாக விரைந்து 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 பெருகி அது தயிராகிவிட்டது. இங்கு அசைந்து கொண்டே இருந்தது, அது தயிராகவில்லை. அதனால சாமி சொல்லுவார், ஆடாதீர், சற்றும் அசையாதீர், வேறொன்றை நாடாதீர், பொய்யுலகை நம்பாதீர், வாடாதீர், சன்மார்க்க சங்கத்தை சார்வீர், விரைந்து இனி இங்கு என் மார்க்கமும் ஒன்றாமே அப்படின்ட்டார். வா வா சாமி சோ சும்மா ஒவ்வொரு கேள்விக்கும் என்ன பதிலை கொடுத்து வச்சிருக்கார். அதனால் நாம் எங்கிருந்து வந்தோன்னு சாமி சொல்லுவார். நான் ஒரு ஜோதிடரும் கூட, நான் ஒரு மருத்துவரும் கூட, அதனால் நான் ஒரு சித்தர் பரம்பரையைச் சேர்ந்தவரும் கூட. அதனால் எங்களுக்கு இந்த மூன்று கல்வியும் சேர்ந்தே இருக்கும். நீங்கள் நடந்து வரும்போதே நீங்கள் உங்கள் உடம்புல என்ன இருக்குன்றதை கண்டுபிடிச்சிருவோம். அந்த நடைக்கே சாமி சொல்லுவார். ஆமாம், பாரதி இன்னொன்று சொல்லுவார், ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, களி படைத்த நெஞ்சினாய் வா வா வா. என்ன அருமையாக சொல்லுவார். அதனால தான் என்னை சொல்லுவாங்க, என்னுடைய நடையை பார்த்தே கூட சொல்லுவாங்க, சாமி நீங்கள் தான் சாமி, சாமி போலவே நடக்கிறீங்க எல்லாம். சாமி வள்ளலார் நடந்தாருனாக்கா ஒரே எட்டில் எல்லா தொலைவையும் கடந்துருவாராம். ஆமாம், அவருடைய தேகம் எப்பொழுதும் ஒல்லியாகத்தான் இருக்கும். உள்ள மெலிவும் உடல் மெலிவும் கண்டிருந்தும் எள்ளின் அளவும் இறங்கி அருளாயேன், எள்ளும் உலகில் எனக்கு யார் இறங்குவரே. உள்ள மெலிவும் உடல் மெலிவும் கண்டிருந்தும், இதே இன்னொரு பாட்டில் திருமந்திரத்தில் சொல்லுவார், அண்டம் சுருங்கில் அதற்கோர் அழிவில்லை, பிண்டம் சுருங்கில் பிராணன் நிலை பெறும், உண்டி சுருங்கில் உபாயம் பலவுள கண்டங்கருத்த கபாலியின் கருத்து இதுதானே அப்படின்னு சொல்லுவார். என்ன ரகசியங்களை எல்லாம் பா பா இவ்வளவும் நமக்கு எதிரே கொடுத்து வச்சிருக்காங்க. கண்ணா எடுத்து சாப்பிட்டுக்கான்னு கொடுத்து வச்சாங்க. ஒருத்தரும் கண்ணிருந்தும் கண்ணில்லாதவராக இருந்து விட்டோம். அதனால இவைகளையெல்லாம் காட்சி கொடுத்து காட்சிப்படுத்தி இவைகளை உங்களின் மனதில் செலுத்துவதற்கு இந்த தீபம் முயற்சி எடுத்ததற்கு காரணம் என்று என்று சொன்னால், காதில்லாதவர்களோடு பேசிக்கிட்டு இருக்கிறோம், கண்ணில்லாதவர்களோடு பழகி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் இதை காட்சிப்படுத்த வேண்டும், அவர்கள் கேட்க வேண்டும். கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிஷ்டை கூடல் என்ற நான்கின் மூலமாக இந்த உலகுக்கு இந்த அரிய கருத்துக்களை தர வேண்டும் என்பதே நம்முடைய கொள்கையாக இருந்து இதை ஆவணப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். வாழ்த்துக்கள்.